அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணம் அதிகமாம் அருணை கோபுரத்துள் மேவும் கணபதியை கைத்தொழுதக்கால். ஓம் விக்னேஸ்வராய போற்றி. ஓம் நவகிரக நாயகர்களே போற்றி. ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நாட்களுக்கு பிறகு ஒரு நல்ல காலம் பிறக்க போகுதுன்னே சொல்லலாங்க. வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்கள் ஏற்பட போகுது, முக்கியமான திருப்பங்கள் ஏற்பட போகுதுங்க. அதனால் இந்த வீடியோவை நீங்கள் கவனமாகவும் முழுமையாகவும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி ஜோதிடம் சார்ந்த தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்குறதுக்கு எங்களோட காமதேனு ஜோதிடம் சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சின்ன தகவல் சொல்லிக்கிறேன். வீடியோவை ஆரம்பத்தில் இருந்து முடிவு வரையுமே பாருங்கள். ஏன்னா வீடியோ முடியும் போது ஒரு தகவல் சொல்லியிருக்கேங்க. அந்த தகவல் உங்களுக்கு முழுக்க முழுக்க பயனுள்ளதாக இருக்குங்க. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். சரி, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோஹிணி ஒன்று முதல் நான்கு பாதங்கள், மிருக சீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்கள் அடங்கிய நட்சத்திரங்களில் பிறந்த ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். பார்க்குறதுக்கு அழகாகவும் பழகுறதுக்கு எளிமையான ஒரு நபர் தாங்க நீங்கள். குடும்பத்து மேலே அவ்வளவு அக்கறையோடு நீங்கள் இருப்பீங்கங்க. குடும்பத்தை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்குவீங்க. எல்லார் மேலேயுமே அன்புன்றது நிறைய வச்சுருப்பீங்கங்க. அன்புக்கு கட்டுப்பட்ட ஒரு நபராக தான் இருப்பீங்க. சில பேர் இதை வந்து அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி சுயநலமாக அவங்களுக்கு தேவைப்பட்டதை மட்டும் உங்கள் மூலமாக செஞ்சுக்குவாங்க. அதனால நீங்கள் பல சமயம் ஏமாற்றப்படுவீங்கங்க. சரி, இப்படி ஏமாற்றத்தையும் கஷ்டத்தையுமே பார்த்துக்கிட்டு இருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வருகின்ற காலம் பொற்காலம்னே சொல்லலாங்க. ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்பட போகுது அப்படின்னும் சொல்லலாங்க. ஆமாங்க, வருகின்ற எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாத பௌர்ணமிங்க. ஆடி மாதத்தில் அமாவாசை எவ்வளவு முக்கியமோ அது மாதிரி பௌர்ணமியுமே ஒரு முக்கியமான நாளாக ஜோதிட ரீதியாக கருதப்படுதுங்க. ஏன்னா பௌர்ணமி அன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதி ஒளித்தன்மையோடு உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்குறாங்கங்க. சந்திரன் அம்மனோட முழு அம்சம்தாங்க. அந்த ஆதிபராசக்தி அம்மனே வந்து உங்கள் கண்ணீரை துடைக்கக்கூடிய காலம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் இவ்வளவு நாளாக உருகி உருகி நான் சாமி கும்பிட்டேன், அந்த எந்த சாமியுமே என்னைய வந்து பார்க்கல, கண் திறந்து பார்க்கல, நான் சொன்ன கஷ்டத்தை எந்த சாமியுமே கேட்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு அப்புறம் ஒரு நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. அந்த அம்மனே வந்து உங்கள் கஷ்டத்தை எல்லாமே போக்க போகிறான்னு சொல்லலாங்க. சரி, அப்படி என்ன விதமான பிரச்சனைகள் கஷ்டங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்து இப்போ அதெல்லாம் சரியாக போகுது அப்படின்றதையுமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குருவும் சுக்கிரனும் இணைந்து இருக்காங்கங்க. சுக்கிரன் உங்கள் ராசிநாதன், குரு சுக்கிரன் இணைவு ரெண்டாம் இடத்துலங்கிறது ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுதுங்க. குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே சரியாக போகுதுங்க. குடும்பத்தில் ஏதாவது குழப்பங்கள் இருந்திருந்தாலும் இல்லை பொருளாதார ரீதியாக நீங்கள் கஷ்டப்பட்டு இருந்திருந்தாலும் பணம் காசு பணம் கையில் இல்லாமல் இருந்திருந்தாலும் இந்த வித பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுங்க. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம்ங்கிறது இந்த காலகட்டம் ஏற்படுங்க. குடும்பத்தில் தொழில் பண்ணுறீங்கன்னா அந்த தொழில் நல்லா இருக்குங்க. சில பேர் குடும்பத்தோடு சேர்ந்து தொழில் பண்ணுவாங்க. சில பேர் மனைவியோட கணவனோடு சேர்ந்து இந்த மாதிரி வாழ்க்கை துணையோடு சேர்ந்து தொழில் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்குமே இந்த காலகட்டம் சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. தொழிலில் நல்ல ஒரு வருமானம்ன்றது கண்டிப்பாக ஏற்படும். உங்களோட பண தேவை, பண பற்றாக்குறை இது எல்லாமே இந்த பௌர்ணமிக்கு அப்புறமா உங்களுக்கு பூர்த்தி ஆகுங்க. உங்களோட பண தேவைங்கிறது பூர்த்தி அடையும். உங்களுக்கு தேவைப்பட்ட அளவு கையில் காசு பணம் தங்குங்க. காசு பணம் நிறையாவே உங்ககிட்ட வந்து சேரும். அது மாதிரி தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு இது சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. உண்மையாகவே தனியார் துறையில் வேலை பார்க்கும் சிஸ்டம் சார்ந்த வேலை பண்ணுறவங்க, ஐடி துறையில் இருக்கிறவங்க, பெண்கள் சார்ந்த பொருட்களை விற்கிறவங்க, அழகு சாதன பொருட்கள், வாசனை பொருட்கள், ஆடம்பர பொருட்கள், பியூட்டிஷியன், பியூட்டி பார்லர் வச்சுருக்கிறவங்க, கல்யாண ம மண்டபம் வச்சுருக்கிறவங்க, கல்யாணத்துக்காக ஒரு சர்வீஸ் பண்ணுவாங்கள்ல அவங்க, இந்த மாதிரி கல்யாண ரீதியாகவும் அப்புறம் பெண்கள் சார்ந்த பொருட்களை விற்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே இது ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. பூ வியாபாரம் பண்ணுறவங்க, ஜவுளி கடை வச்சுருக்கிறவங்க, இந்த மாதிரியான பொருட்களை வியாபாரம் பண்ணுறவங்க, இந்த மாதிரியான துறைகளில் வேலை பார்க்குறவங்களுக்கு இது ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. தொழில் ரீதியாக நீங்கள் ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடைவீங்க. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்குமே பதவி உயர்வுன்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக இந்த காலகட்டம் ஏற்படுங்க. ஏதோ ஒரு அடுத்த லெவலுக்கு நீங்கள் போவீங்கங்க. இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸராக இருந்தீங்கன்னா சீனியர் ஆஃபீஸராக போவீங்க. ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜராக இருந்தீங்கன்னா மேனேஜர் போஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரியான பதவி உயர்வுன்ற ஒரு அற்புதமான விஷயம் இந்த காலகட்டம் நடக்குங்க. அது கூடவே உங்களுக்கு சம்பள உயர்வுமே கண்டிப்பான முறையில் ஏற்படுங்க. இது மூலமாக நீங்கள் வாழ்க்கையில் பண பற்றாக்குறைன்ற ஒரு பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த பண பற்றாக்குறைன்ற பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வரலாம். இதற்கான தீர்வுகள்ன்றது கண்டிப்பாக வருங்காலத்தில் உங்களுக்கு ஏற்படுங்க. இது மாதிரி குடும்பத்தில் உள்ள பெண்கள் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுங்க. இந்த காலகட்டத்தில் பெண்கள் தொழில் பண்ணுறாங்க, இல்லை அம்மா தொழில் பண்ணுறாங்க, இல்லை மனைவி, இல்லைன்னா என்னோட பெண் குழந்தைகள், பெண் பிள்ளைகள் தொழில் பண்ணுறாங்க, மருமகள் தொழில் பண்ணுறாங்க, இப்படின்னு குடும்பத்தில் உள்ள பெண்கள் மூலமாக உங்கள் குடும்பத்துக்கு நல்ல ஒரு வருமானம்ங்கிறது கண்டிப்பாக இந்த காலகட்டம் ஏற்படுங்க. மேலும் திருமணம் ஆகக்கூடிய ஒரு பாக்கியங்கள், ஒரு வாய்ப்புகளுமே இந்த காலகட்டம் இருக்குங்க. நீண்ட நாளாக திருமணத்துக்காக முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் அமையக்கூடிய வாய்ப்புகள் வந்து சேருங்க. மேலும் பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்குமே இந்த காலகட்டத்தில் வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது மாதிரி உங்கள் தகப்பனோட வருமானமும் இந்த காலகட்டம் அதிகரிக்குங்க. ஏதோ தனியார் துறையில் வேலை பார்க்குறாங்க, இல்லை அரசு துறையில் வேலை பார்க்குறாங்க, இல்லை தொழில் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஏதோ ஒரு வேலை பண்ணுறாங்கன்னா அவங்களோட வருமானம்ன்றது, உங்கள் அப்பாவோட வருமானம் அப்படின்றது இந்த காலகட்டம் கண்டிப்பாக அதிகரிக்கும். அதனால உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது வீடாக இருக்கலாம், இல்லை இல்லை இடமாக இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு நகையாக இருக்கலாம், தங்க நகை, வை வைர நகை, இந்த மாதிரி ஏதோ ஒரு அவங்க அவங்க வருமானத்துக்கு ஏற்றபடி, அவங்க அவங்களோட ஒரு பொருளாதார நிலைக்கு ஏற்றபடி உங்களுக்கு அப்பா கிட்ட இருந்து ஏதாவது ஒரு சன்மானம் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட இளைய சகோதரம் அப்படின்னு சொல்லப்படுற உங்களோட தம்பி தங்கைகள் மூலமாகவுமே உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம்ங்கிறது ஏற்படுங்க. அது மாதிரி அவங்களுக்குமே அவங்க வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம்ங்கிறதுமே இந்த காலகட்டம் ஏற்படும். அவங்களுக்கு வேலை கிடைக்காம இருந்தால் இந்த காலகட்டம் அவங்களுக்கும் வேலை கிடைக்கும். படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்களோட படிப்புலையுமே அவங்க சிறந்து விளங்குவாங்க. திருமணம் ஆகாமல் இருந்தாலுமே இந்த காலகட்டத்தில் உங்கள் தம்பி தங்கைகளுக்கு திருமணம் ஆகுகின்ற வாய்ப்புகளுமே ஏற்படுங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்தில் ஏதாவது சுப காரியங்கள் நடக்கிறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களோட முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையுங்க. நீங்கள் ஏதோ ஒரு புது வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, இல்லை திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, இல்லை இடம் வாங்க போகிறீங்க, இல்லைன்னா வீடு கட்ட போகிறீங்கன்னா இந்த மாதிரியான முயற்சிகள் நீங்கள் என்ன மு முயற்சிகள் எடுத்தாலுமே அந்த முயற்சிக்கேற்ற பலன் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டம் ஏற்படுங்க. இதுவரையுமே நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக பயந்துக்கிட்டு இருந்திருப்பீங்கங்க. இந்த காரியத்தை செய்யலாமா இல்லை செய் செய்யக்கூடாதா, இல்லை சில பேரை பார்த்துமே நீங்கள் பயந்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. காலகட்டம் கண்டிப்பாக பயம்ன்ற ஒரு விஷயம் உங்களை விட்டு போகுங்க. தைரியத்தோடு நீங்கள் ஒரு விஷயத்தை முயற்சி செஞ்சு அதில் வெற்றி அடையக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக இந்த காலகட்டம் ஏற்படுங்க. என்னென்ன வேலை பார்க்குறவங்க, உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு இது ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும் அப்படின்றதுமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிஸ்டம் சார்ந்த வேலைகளில் இருக்கிறவங்க, ஐடி துறையில் வேலை பார்க்குறவங்க, அக்கௌண்ட் டிபார்ட்மெண்ட்டில் கணக்கு சம்மந்தப்பட்ட வேலை செய்கிறவங்க, டியூஷன் சென்டர் வச்சுருக்கிறவங்க, கல்லூரி பள்ளி துறையில் வேலை பார்க்குறவங்க, ஆசிரியர் பணி செய்கிறவங்க, முக்கியமாக கணக்கு ஆசிரியராக வேலை பார்க்குறவங்க, மேலும் இதுக்கு முன்னாடியே சொல்லப்பட்ட பெண்கள் சார்ந்த பொருட்கள் விற்கிறவங்க, பெண்கள் சார்ந்த துறைகளில் வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. தொழில் உத்தியோக ரீதியாக நீங்கள் நல்ல ஒரு பலனை எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுங்க. இப்படி வருமானமும் அதிகரித்து உங்களோட பண தேவையும் பூர்த்தியாகி உங்களோட குடும்பத்தோட பிரச்சனைகள் மற்றும் கஷ்டத்தை நீங்கள் சரி செஞ்சு மேலும் கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்து ஒரு அற்புதமான வாழ்க்கையை நீங்கள் வாழக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுங்க. அந்த வாழ்க்கையை ஆதிபராசக்தி அம்மனே உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்கங்க. உங்கள் கண்ணீரையும் துடைத்து உங்கள் கஷ்டத்தையுமே போக்குவாங்கங்க. சரி, வீடியோ முழுமையாக இதுவரையுமே கேட்ட நண்பர்களுக்கு ரொம்ப நன்றிங்க. சரி, நான் ஒரு முக்கியமான தகவல் சொல்லணும் அப்படின்னு சொன்னேங்க. அது என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிட ரீதியாக நீங்கள் ஏதாவது ஒரே ஒரு கேள்வி மட்டும் நீங்கள் எங்களோட எங்ககிட்ட கேட்கலாங்க. அதுக்கு உங்களுக்கு இலவசமாக பதிலளிக்கப்படுங்க. கமெண்ட் செக்ஷனில் உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இப்படி நான்கு விவரத்தையுமே கரெக்டாக டைப் செஞ்சுக்கோங்க. டைப் செஞ்சு உங்களோட கேள்வியை, ஒரே ஒரு கேள்வி, ஜோதிடம் சார்ந்த ஒரே ஒரு கேள்வி, எதிர்காலத்து பற்றின ஒரே ஒரு கேள்வியை மட்டும் நீங்கள் கேட்கலாமுங்க. அந்த கேள்விக்கு இலவசமாக பதிலளிக்கப்படுங்க கமெண்ட் செக்ஷன்லேயே. சரி, அனைவரும் அனைத்து வளமும் செல்வமும் பெற்று வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஜோதிடம் சம்மந்தப்பட்ட தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்குறதுக்கு எங்களோட காமதேனு ஜோதிடம் சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.